Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் இவர் போட்டிருக்க சட்டை என்னோடது அப்படின்ற மாதிரி ஒன்றிய அரசுடைய திட்டங்கள், அதாவது பிஎம் பேர்லேயே அந்த திட்டம் பேர் இருக்கும், ஆனால் அதற்கு மாநில அரசு தான் 50% அதிகமான பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்தில் நடந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தார். முதலமைச்சர் அவர்கள் பேசிய இந்த செய்தியை எல்லா மீடியாக்களும் வெளியிட்டா அந்த மீடியாவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல ஃபுல்லா பிஜேபியினர் நக்கலாக பதிவுகளை போட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சு. உண்மையிலேயே முதலமைச்சர் சொல்வது சரியா, ஒன்றிய அரசுடைய திட்டங்களுக்கு மாநில அரசு தான் அதிகமான பணத்தை போடுதா அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணப்ப முதலமைச்சர் சொன்னது 100க்கு 100 உண்மையா இருந்துச்சு. அதுவும் குறிப்பா 100% ஒன்றிய அரசு பணம் போடக்கூடிய திட்டத்துல ஒரு ரூபாய் கூட மாநில அரசு பணம் போட தேவையில்ல, அந்த திட்டத்திற்கு கூட மாநில அரசு தான் அதிகமான தொகையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருப்பதை நம்மளால பார்க்க முடிஞ்சு. அது என்னென்ன திட்டங்கள், அந்த பட்டியலை இந்த வீடியோவில் நம்ம வெளியிட போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோவை நீங்கள் யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு திட்டங்கள்ல நமக்கு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாங்க அப்படின்றத மக்கள் தெரிந்து கொள்ள வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மாநிலத்துல ஒன்றிய அரசு திட்டம் அப்படின்னு சொல்லி செயல்படுத்துறாங்க அப்படின்னா அது முழுமையாக ஒன்றிய அரசு எல்லா பணத்தையும் கொடுப்பதில்லை. ஒன்றிய அரசு சட்டன் பங்கு கொடுப்பாங்க, 60% 50% கொடுப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய தொகையை மாநில அரசு கொடுப்பாங்க. ஆனா திட்டத்துடைய பெயர் என்பது ஒன்றியத்தின் அரசுடைய பெயரோ ஹிந்தியிலேயோ சமஸ்கிருதத்திலேயோ அல்லது பிரதமர் பெயரிலேயோ இருக்கும். ஆனா மாநில அரசுடைய பங்களிப்பு தான் அந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்படும். அப்படி ஒன்றிய அரசு தன்னுடைய பெயர்ல ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்கக்கூடிய அந்த திட்டங்களுக்கு கூட முழுமையான நிதியை தன்னுடைய பங்கை கொடுப்பதே இல்லை அப்படின்ற உண்மையை முதலமைச்சர் அவர்கள் சேலத்துல போட்டு உடைச்சிட்டாரு. அது என்னென்ன திட்டங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா 6 திட்டங்களுக்கு அப்படி ஒன்றிய பாஜக அரசு பணம் கொடுக்காம இருக்கிறாங்க. மாநில அரசு தான் மீதி பணத்தை போட்டு அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த 6 திட்டங்கள் என்ன அப்படின்னா, நேஷனல் சோசியல் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமுக்கு கீழே வரக்கூடிய ஒரு 3 திட்டங்கள். என்னென்ன திட்டங்கள் அப்படின்னா, Indira Gandhi national old age pension scheme, அதாவது முதியவர்கள் ஓய்வூதிய திட்டம். அதே போல Indira Gandhi national widow pension scheme, விதவைகள் ஓய்வூதிய திட்டம். அதே போல Indira Gandhi national disability pension scheme, மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம். இந்த 3 திட்டங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நேஷனல் சோசியல் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம் கீழே வருது. அது என்னங்க நேஷனல் சோசியல் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம் கேட்டீங்கன்னா, இந்த திட்டங்களுக்கு ஒன்றிய அரசே 100% பணத்தை கொடுத்துடணும், மாநில அரசு ஒரு ரூபாய் கொடுக்க தேவையில்லை. அப்படிப்பட்ட திட்டங்கள் தான் இந்த 3 திட்டங்கள். இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 1995 இருந்து செயல்படுத்தப்பட்டுட்டு வருது. இந்த திட்டங்களுக்கு கூட ஒன்றிய பாஜக அரசு பணம் கொடுக்கறதே இல்லைங்க. இந்த திட்டங்கள் போயிடக்கூடாது என்பதற்காக மாநில அரசு தன்னுடைய பங்கை போட்டு அந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு வர்றது இப்ப தெரிய வந்திருக்கு. அதை விரிவாக பார்ப்பதற்கு முன்னாடி மீதம் இருக்கக்கூடிய 3 திட்டங்கள் என்ன அப்படின்னா, பிஎம் ஆவாஸ் யோஜனா, அதாவது மோடி வீடு மோடி வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துறாங்க தெரியுமா, அந்த மோடி வீடு என்று சொல்லக்கூடிய அந்த திட்டம். அதே போல பிஎம் மத்ஸ்ய சம்படா யோஜனா, பேரெல்லாம் வாய்க்குள்ளேயே நுழைய மாட்டேது. இது வந்து மீனவர்களுக்கான ஒரு திட்டம், மீன் வளர்ப்புக்கான ஒரு திட்டம். அதே போல ஜல் ஜீவன் மிஷன், வீடுக்கு வீடு குடிநீர் குழாய் இணைப்பு கொடுக்குறோம் அப்படின்ற பேரில் ஒன்றிய அரசுடைய திட்டம் இருக்கு தெரியுமா, அந்த திட்டம். இப்படி 6 திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு தான் கொடுக்கக்கூடிய பங்கின் அளவை குறைச்சு கொடுக்குறாங்க. வேற வழி இல்லாம மாநில அரசு 50% காட்டிலும் அதிகமாக கொடுக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கு. அப்ப முதலமைச்சர் சேலத்துல சொன்னார் தெரியுமா, மாப்பிள்ளை இவர் தான், ஆனா போட்டிருக்க சட்டம் என்னதுன்னு, அது 100% உண்மைதாங்க. விரிவா ஒவ்வொரு திட்டத்தையா நம்ம பார்த்துடலாம். இந்த நேஷனல் சோசியல் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம் கீழே, அதாவது NSAP கீழே ஒன்றிய அரசு 100% பணம் கொடுக்கணும்னு சொல்றேன்ல, அந்த திட்டத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் திட்டம் என்ன அப்படின்னா இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய திட்டம். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மார்ச் 2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 14,18,073 பேர் பயனாளிகளாக இருக்கிறாங்க. அரசுடைய இணையதளத்தில், தமிழ்நாடு அரசுடைய இணையதளத்தில் இருக்கக்கூடிய டேட்டா அது. அப்போ இந்த திட்டத்தில் 2 கேட்டகரியாக இருக்கிறாங்க. ஒன்று எப்படின்னா 60 வயசுல இருந்து 79 வயசு வரைக்கும், அப்புறம் 80 வயசுக்கு மேலே உள்ளவங்க, இப்படி ரெண்டா பிரித்து 2 வகையான உதவித்தொகை கொடுக்கப்படுது. இதுல இந்த 60 முதல் 79 வயது உள்ள முதியோர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு மொத்தம் 1200 ரூபாய் கொடுக்கப்படுது மாசம் மாசம். இதுல இந்திய அரசு வெறும் 200 ரூபாய் தாங்க கொடுக்குறாங்க. ஆனா மாநில அரசு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. 1200 ரூபால 200 ரூபா எங்க இருக்கு, 1000 ரூபாய் எங்க இருக்கு? அதே போல 80 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு 500 ரூபாய் தான் கொடுக்குது. ஆனா மாநில அரசு 700 ரூபாய் கொடுக்குது. 1200 ரூபாயில ஒன்றிய அரசுடைய பங்கு வெறும் 500 ரூபாய் தான் இருக்கு. அப்போ 14,18,073 பயனாளிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா மாநில அரசு ஒன்றிய அரசை விட அதிகமான பணம் கொடுப்பதன் மூலமாக மாநில அரசுக்கு எவ்வளவு தெரியுமா செலவு ஏற்படுது? 100 கோடி ரூபாயில இருந்து 141 கோடி ரூபாய் வரைக்கும் எக்ஸ்ட்ரா செலவாகுது தமிழ்நாடு அரசுக்கு. அதாவது இது வந்து NSAP திட்டத்தின் கீழே வரக்கூடியது. ஒன்றிய அரசு தான் 100% பணத்தை கொடுக்கணும். ஆனா மாநில அரசு ஒரு ரூபா கூட கொடுக்க தேவையில்லை என்றாலும் கூட ஒன்றிய அரசு பணம் வந்து கம்மியா கொடுப்பதனால மாநில அரசு எக்ஸ்ட்ரா பணத்தை போட்டு அந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா கிரெடிட் எங்க போகுது? பிஎம்முக்கு போகுது. அதே போல ரெண்டாவது திட்டம் இந்திரா காந்தி மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம். இந்த திட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு 1500 ரூபாய் கொடுக்கப்படுது. இதுல ஒன்றிய அரசுடைய பங்கு எவ்வளவு தெரியுமா? ஒன்றிய அரசுடைய பங்கு வெறும் 300 ரூபா தாங்க. 1200 ரூபாயை மாநில அரசு கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த பயணிகள் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 62,109 பேர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுடைய இணையதளத்தில் இருக்கு. அப்ப இந்த திட்டத்தின்படி மாநில அரசு 7.45 கோடி ரூபாயை மாதம் மாதம் ஒன்றிய அரசு திட்டத்திற்காக செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மூன்றாவது திட்டம் இந்திரா காந்தி விதவை பெண் திட்டம். இந்த விதவை பெண் அப்படின்றது கைம்பொன் அப்படின்றத நம்ம பேசணும். ஆனால் திட்டத்தின் பெயர் அப்படி இருப்பதனால மக்களுக்கு விளங்கணும் அப்படின்றக்காண்டி நான் இதை சொல்றேன். அப்போ இந்திரா காந்தி விதவை பென்ஷன் அப்படின்ற ஒரு திட்டம், இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் கொடுக்கப்படுது விதவை பெண்களுக்கு. இதுல ஒன்றிய அரசு வெறும் 300 ரூபாய் தான் கொடுக்குறாங்க, மாநில அரசு 900 ரூபாய் கொடுக்குது. இந்த திட்டத்தில் பயனாளிகள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டும் 5,08,042 பேர் இருக்காங்க. அப்போ இதன் மூலமாக அரசுக்கு 45 கோடி ரூபாய் மாநில அரசுக்கு வந்து செலவாகுது. அப்போ ஒன்றிய அரசு 100% போடக்கூடிய அந்த திட்டங்களுக்கு கூட மாநில அரசு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்துட்டு 100லேருந்து 140 கோடி வரைக்கும் 7 கோடி, அதே போல 45 கோடி அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு வகையில பணங்களை கொடுத்து அந்த திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது போக தனியாக மாநில அரசும் சில திட்டங்களை வச்சிருக்கு. அதாவது மாற்றுத்திறனாளி ஓய்வூதிய திட்டம்ன்ற பேர்ல தமிழ்நாடு அரசுடைய திட்டம் இருக்கு, அது 1500 ரூபாய் தனியாக கொடுக்குறாங்க. அது போக ஆதரவற்ற விதவை பெண்களுக்கு தனியாக, அதாவது கைம்பெண் பெண்களுக்கு தனியாக ஒரு திட்டம் இருக்கு, அவங்களுக்கு 1200 ரூபாய் தனியாக தமிழ்நாடு அரசு கொடுக்குறாங்க. இது போக ஒன்றிய அரசுடைய திட்டத்தையும் செயல்படுத்தக்கூடிய நிலைமைக்கு தமிழ்நாடு அரசு தள்ளப்பட்டிருக்கு. அப்போ ஒன்றிய பாஜக அரசுடைய லட்சணம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் விட கொடுமை, மீதம் இருக்கக்கூடிய அந்த மூன்று திட்டங்கள், மோடி வீடு மோடி வீடு அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்துக்கு போனீங்க அப்படின்னா அப்படிதான் சொல்லி அந்த திட்டத்தை பேரை கூப்பிடுறாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து PM Awas Yojana அப்படின்ற பேர்லாம் வாய்க்கு நுழையாது. அப்ப இப்படியான பிரச்சாரத்தை திட்டமிட்டு ஏற்படுத்துறாங்கல்ல. ஆனா அதுலேயுமே நம்ம மாநில அரசு தாங்க அதிகமான பணத்தை கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 60% பணத்தை ஒன்றிய அரசும் 40% பணத்தை மாநில அரசும் கொடுக்கணும், இதுதான் விதி. ஆனா நடக்கிறது என்ன தெரியுமா? ஒன்றிய அரசுடைய பங்கு எவ்வளவு தெரியுமா? அந்த திட்டத்துல 1,11,100 ரூபாய் மட்டும்தான் ஒரு வீடு கட்டுவதற்கு கொடுக்குறாங்க. இந்த பணத்தை வச்சு ஒரு வீடை கட்ட முடியுமா? பேஸ்மெண்ட் கூட போட முடியாது இப்போ விற்க விலைவாசிக்கு. அப்போ இந்த பணத்தை மட்டுமே ஒன்றிய அரசு கொடுக்குறாங்க. ஆனால் பேரு மோடி வீடு அப்படின்றாங்க. ஆனால் மாநில அரசு எவ்வளவு தெரியுமா கொடுக்குது? 1,72,800 ரூபாய் கொடுக்குறாங்க. ஒன்றிய அரசு தான் 60% கொடுக்கணும், மாநில அரசு 40% கொடுக்கணும். ஆனால் ஒன்றிய அரசு 1,11,000 தான் கொடுக்குறாங்க, மாநில அரசு 1,72,000 கொடுக்குறாங்க. அப்போ ஒன்றிய அரசுடைய திட்டம் PM பேர்ல தான் திட்டம் இருக்கு, மோடி வீடுன்னு தான் அழைக்கப்படுது. ஆனால் அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசை விட மாநில அரசு தான் அதிகமான பணத்தை கொடுக்கக்கூடிய சூழல் தமிழ்நாட்டில் நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா 13 ஜூன் 2025 படி தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் 6,41,863 வீடு கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுல மட்டும் மாநில அரசுடைய கூடுதல் பங்குனால அரசுக்கு எவ்வளவு செலவாயிருக்கு அப்படின்னா 11,000 கோடி ரூபாய் செலவாயிருக்கு மாநில அரசுக்கு. அப்போ இந்த திட்டமுமே முதலமைச்சர் சொல்வதை போல மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் போட்டிருக்க சட்டை நம்மளோடது.
அடுத்த திட்டம் PMMSY திட்டம், அதாவது PM Matsya Sampada Yojana அப்படின்ற திட்டம். இந்த திட்டம் எதற்காக அப்படின்னா மீன்களை வந்து உற்பத்தி செய்வதற்கும் மீனுடைய விற்பனைகளை வந்து விற்பதற்கு மார்க்கெட்டு, மீன்களை வளர்ப்பதற்கு குளம், அந்த ஃபெசிலிட்டிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக ஒன்றிய அரசு 2019ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட திட்டம் தான். இந்த திட்டமுமே 60% ஒன்றிய அரசு பணம் கொடுத்துடணும், 40% வந்து மாநில அரசு பணம் போட்டுறணும். ஆனால் பேர் மட்டும் பிஎம்ல இருக்கும். சரி, இதுக்காவது ஒன்றிய அரசு 60% பங்கு கொடுத்துச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தா எவ்வளவு தெரியுமா பங்கு கொடுக்குறாங்க? வெறுமனே 27% பங்கை மட்டும்தான் கொடுக்குறாங்க. மீதி இருக்கக்கூடிய 73% பங்கை மாநில அரசு தான் போடுது அப்படின்றத தி ஹிந்து இன்னைக்கு ஆங்கில நாளேடுல வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டு 20,050 கோடி ரூபாய். இதுல ஒன்றிய அரசு 9,407 கோடி ரூபாய் கொடுத்துருவாங்க. மாநில அரசு 4,880 கோடி ரூபாய் போடணும். பெனிஃபிஷியரி ஓனர்ஸ் இருக்காங்களா, பயனாளிகள், அவங்க வந்து 5,763 கோடி ரூபாய் மொத்தமாக வந்து கலெக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆக மொத்தம் 20,000 கோடி. இதுல பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷ திட்டம் இது. 2022 தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ரூபாய் கூட ஒன்றிய அரசு ஒதுக்கவே இல்லை. ஆனா இந்த திட்டத்துல செலவு எவ்வளவு இருக்கு தெரியுமா? 2,677.08 கோடி ரூபாய் செலவாயிருப்பதாக ஒன்றிய அரசுடைய இணையதளத்துல இருக்கு. ஒன்றிய அரசு ஃபண்டை ரிலீஸ் பண்ணல, 0 ருபீஸ் காட்டுது. ஆனா அங்கே எக்ஸ்பெண்டிச்சர்ல பாத்தீங்க அப்படின்னா 2,600 கோடி ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்னா அப்ப மாநில அரசு தான் அந்த பணத்தை கொடுத்துருக்கணும். தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் 16 இடங்கள்ல வந்து இது செயல்படுத்தப்பட்டிருக்கு. அந்த பட்டியல் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது ஒன்றிய அரசு வெளியிட்ட டேட்டா தான். இந்த டேட்டா படி 16 இடங்கள்லையுமே ஒன்றிய அரசை விட மாநில அரசு தான் அதிகமான பணத்தை போட்டு செலவு பண்றாங்க, திட்டத்தை செயல்படுத்துறாங்க. ஆனா திட்டத்துடைய பெயர் மட்டும் PM அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. எவ்வளவு பெரிய மோசடி பாருங்க. அதுக்கப்புறம் கடைசி திட்டம் இந்த ஜல்ஜீவன் திட்டம். இந்த ஜல்ஜீவன் திட்டத்தை படி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு குழாய் இணைப்பை கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த திட்டத்துடைய நோக்கம். இந்த திட்டத்தின்படி ஷேர் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஒன்றிய அரசு 50% மாநில அரசு 50% போடணும். ஆனால் கிரவுண்ட் ரிப்போர்ட் படி எவ்வளோ இருக்குன்னா ஒன்றிய அரசு 45% தான் கொடுக்குறாங்க, மாநில அரசு 55% பணத்தை போடுவதாக தி ஹிந்து ஆங்கில நாளேட்டில் இன்னைக்கு செய்தி வந்து வெளியாகிருக்கு. அப்போ இந்த திட்டத்துக்குமே மாநில அரசு தான் அதிகமான செலவை செய்யக்கூடிய நிலைமை இருக்கு. ஆனால் பேரு மட்டும் ஒன்றிய அரசின் பேரில் இருக்கு. எவ்வளவு பெரிய மோசடியாக இது இருக்கு பாருங்க. இது எல்லாமே ஒன்றிய அரசு பணம் போடக்கூடிய திட்டம். ஆனால் ஒன்றிய அரசு சரியா பணம் கொடுக்காதனால மாநில அரசு செயல்படுத்திக்கிட்டு இருக்குல்ல. இதெல்லாம் போக இப்போ புதுசா என்ன இருக்கு? SSA திட்டத்துக்கு பணம் தர்றது இல்லை. அதாவது NEP ஏற்றுக்கொண்டாதான் SSA திட்டத்துக்கு பணம் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு 2,152 கோடி ரூபாய் நிறுத்தி வச்சிட்டாங்க. நாம கூட அதை வந்து உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்கோம். அந்த தொகையுமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் அதை போட்டிருக்கிறாரு, செலுத்தி இருக்கிறாரு. அதே போல RTE திட்டம், ஏழை மாணவர்கள் ஸ்கூல்ல வந்துட்டு 25% பேர் தனியார் ஸ்கூல்ல சேரலாம், அந்த ஃபீஸை ஒன்றிய அரசு 60% மாநில அரசு 40% பணம் போட்டு அதை ஃபீஸை கட்டிடுவாங்கன்ற திட்டம். அந்த திட்டத்துல 600 கோடி ரூபாய் ஒன்றிய அரசு தன்னுடைய பங்கை தரவே இல்லை. அந்த காசையுமே மாநில அரசு தான் போட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒன்றிய அரசு தான் தர வேண்டிய பணத்தை ஏற்கனவே 6 திட்டங்களுக்கு கொடுப்பதில் கம்மியாக கொடுக்குறாங்க. இது போக பல திட்டங்களுக்கு அரட்டல் மிரட்டல்களை பண்ணி நாங்கள் இதில் கையெழுத்து போட்டால் தான் காசு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி அதன் மூலமாகவும் பல்லாயிரம் கோடி ரூபாயை தமிழ்நாட்டுக்கு நிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்றதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்குது. எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, நாம எதுக்குங்க இவ்வளவு செலவு பண்ணி இந்த ஒன்றிய அரசுடைய திட்டத்தை, அது PM பேர்ல இருக்க திட்டத்தை செயல்படுத்துகிறோம்? நமக்கு எல்லாம் அது தெரியுமா? இவ்வளவு நாட்களாக நமக்கு தெரியாது. முதலமைச்சர் சேலம்ல பேசுனதுனால தானே இப்படி தெரிய வந்துச்சு. அப்ப எவ்வளவு தூரத்திற்கு ஒன்றிய அரசு வெளிப்படையாக நெருக்கடிகளை கொடுத்த போதும் கூட மக்கள் பயனாளிகளாக இருக்கிறாங்க. மக்களுக்கு இந்த திட்டங்கள் போய் சேரணும், நின்றக்கூடாது, நிதியின் அடிப்படையில் போய் நின்றக்கூடாது என்பதற்காக தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவுக்கு மெனக்கெட்டு நிதி நெருக்கடியும் தாண்டி இந்த திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்போ மோடி அரசுக்கு வெக்கம் இல்லையா அப்படின்றதான் முதல் கேள்வியாக எனக்கு கேட்க தோணுது. முதலமைச்சர் ரொம்ப பெருந்தன்மையாக வெறும் டேட்டாவை சுருக்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. எந்தெந்த திட்டம்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் எந்தெந்த திட்டங்கள் சொல்லிட்டு நம்ம தோண்டி எடுக்கும் போது தான் நம்மளுக்கு பகீர்னு இருக்கக்கூடிய தகவல்லாம் கிடைக்குது. அதுவும் 100% ஒன்றிய அரசு தான் போடணும், மாநிலம் ஒரு ரூபா கூட கொடுக்க தேவையில்லைன்ற திட்டத்திற்கு கூட நாம தான் பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அதிகமாக அப்படின்றது தெரிய வரும்போது நாம எதற்கு இதுக்கெல்லாம் கொடுக்கணும்? நாம பேசாம புது புது திட்டங்கள் நம்ம உருவாக்கலாம். நம்ம பேர்ல இப்போ வந்து மோடி வீடு அப்படின்றாங்க, நம்ம கலைஞர் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லி உருவாக்கியிருக்கோம். அந்த திட்டங்களுக்கு இதுல போட காசை கொண்டு அதில் போட்டோம் அப்படின்னா இன்னும் நிறைய பயனாளிகள் நம்மளால உருவாக்க முடியும். எதற்காக மோடி வீடு 1 லட்ச ரூபா கொடுங்க மோடி வீடுன்னு சொல்றாருல, இவ்வளவுதாங்க மோடி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மன்றத்தில் எக்ஸ்போஸ் ஆகட்டும். நம்ம அந்த திட்டத்தை நம்மளுடைய பங்கை மட்டுமே நிப்பாட்டிட்டு விட்டுறணுமே தவிர எக்ஸ்ட்ரா காசை நம்ம ஒருபோதும் கொடுக்க கூடாது அப்படின்றதுதான் இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள்ல இருந்து புரியுது. இப்ப முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, மக்கள் வந்து அந்த திட்டங்களுடைய பயனாளிகள் சரியா வந்து எல்லா பயனையும் அடைஞ்சிடணும் அப்படின்றக்காண்டி கூடுதல் பணத்தை கொடுக்குறாருல. ஆனா இதே எண்ணம் ஒன்றிய அரசுக்கு இல்லையே. அவங்க மிரட்டி கொடுக்கக்கூடிய நிதியை கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படின்றப்போ நாமளும் அதே பாணியில உனக்கு 60% பணமா, நீ இவ்வளவுதான் கொடுப்பியா, ஏன் 40% இவ்வளவுதான், இதுக்கு மேல நான் கொடுக்க மாட்டேன், அதுக்குள்ள வீடு கட்டினா கட்டத்தும் கட்ட முன்னாடி போட்டோம், மோடி வீடு எப்பா இவ்வளவுதான்ப்பா பணம், இதுல வீடு கட்ட முடியாதுங்க அப்படின்றியா, வா கலைஞர் கனவு இல்ல திட்டம் அங்க வந்து சேரு, அதுல வந்து வீடை வாங்கிக்க அப்படின்னு சொல்லி நாம செயல்படுத்தணும். அப்பதான் அது மாநில அரசுடைய திட்டமா போகும். இல்லை என்றால் மாநில அரசு அதிகமான பணம் போடுறத பூரா ஒன்றிய அரசு ஸ்டிக்கர் அடிச்சுக்கிடுவாங்க. ஏன்னா அவங்க சமீபத்தில் வந்து பேருந்து பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாத்திரையை நடத்தினார் தெரியுமா அண்ணாமலை. அந்த பேருந்துல அவர் போன வேன்ல, அந்த பேருந்து பயணத்துல அவர் போன அந்த வேன்ல பாத்தீங்க அப்படின்னா வேனை சுத்தி ஒன்றிய அரசுடைய திட்டங்களா இருக்கும். இவ்வளவு லட்சம் கோடி ரூபாயை மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாரு அப்படின்ற அந்த திட்டத்துடைய பேரெல்லாம் இப்ப நான் வாசித்த திட்டம் தான். இதெல்லாம் ஒன்றிய அரசு பணத்தை காட்டிலும் மாநில அரசு தான் அதிகமாக கொடுக்குது. ஆனால் அவங்க எப்படி விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இது மக்கள் மன்றத்தில் நம்ம கண்டிப்பாக எக்ஸ்போஸ் பண்ணியே ஆகணும். ஒன்றிய அரசுடைய பங்கு என்பது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு ஓய்வூதிய திட்டம் நீங்கள் ஒரு விதவைகளுக்கோ அல்லது வந்துட்டு நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளிக்கோ அல்லது வந்துட்டு முதியோருக்கோ நீங்கள் போனீங்கன்னா வெறும் 200 ரூபா கொடுக்குறாங்க. அதை வச்சு என்னங்க பண்ண முடியும்? அப்போ 200 ரூபா தாங்க ஒன்றிய அரசு திட்டம், வாங்க மாநில அரசு உங்களுக்கு தனியாக 1500 ரூபா தருது அதை வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி மக்கள் மன்றத்தில் இது போய் சேர வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையாக இருக்கு. அப்போ முதலமைச்சர் அவர்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, ஒன்றிய அரசுடைய திட்டம் எது, மாநில அரசுடைய திட்டம் எது? ஒன்றிய அரசுடைய திட்டத்திற்கு இவ்வளவுதான் பங்கு கொடுக்குறாங்க, மாநில அரசு திட்டங்கள் தான் அதிகமான நிதிகள் கொடுக்குறாங்க உள்ளிட்ட பெரிய பட்டியலையே மக்கள் மன்றத்தில் வெளிச்சம் போட்டு காட்டணும் அப்படின்றதான் என்னுடைய முதல் கோரிக்கையாக இருக்கு. இரண்டாவது கோரிக்கை, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒன்றிய அரசுடைய திட்டங்களுக்கு அவங்களுக்கு என்ன பங்கு கொடுக்கணுமோ அதை மட்டுமே நம்ம கொடுத்து விலகிக்கிறணும். மாறாக கூடுதல் பங்குகளை கொடுப்பதற்கு பதிலாக அந்த பணத்தை மாநில அரசு தனித்திட்டமாக செயல்படுத்த வேண்டும். அது மாநில அரசுக்கான கிரெடிட்டாகவும் பேராகவும் வரும் அப்படின்றது இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது கோரிக்கை என்ன அப்படின்னா, நேஷனல் சோசியல் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம் கீழே ஒன்றிய அரசு ஃபுல் பணத்தையும் கொடுக்கணும். அதுதான் விதி. காங்கிரஸ் ஆட்சியில ஃபுல் பணத்தை கொடுத்தாங்க. ஆனா இவர்கள் வந்து இப்ப ஃபுல் பணத்தை கொடுக்காதனால நாம ஏன் கூடுதலாக அந்த பணத்தை கொடுத்து அந்த திட்டத்தை செயல்படுத்தணும்? அதுல கொடுக்கக்கூடிய 1200 ரூபாயை ஏற்கனவே மாநில அரசு 1500 ரூபா கொடுக்குறாங்கல்ல, அதோட சேர்த்து 2700 ரூபாயாக கொடுக்கணும் அப்படின்றதான் மூன்றாவது கோரிக்கையா வைக்கிறேன். முதலமைச்சர் அவர்கள் கனிவு கூர்ந்த இந்த விஷயத்துல நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றதுதான் ஒட்டுமொத்த மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஏன்னா இது வந்துட்டு நம்ம கூட மோதக்கூடிய ஒன்றிய அரசாக இல்லாம சரியான ஒன்றிய அரசாக இருந்துச்சு அப்படின்னா மக்கள் பயனாளிகள் அவங்க வந்து பாதிக்கப்படக்கூடாது என்ற அந்த கண்ணோட்டத்துல நம்ம அணுகலாம். ஆனா நம்ம நாட்டு மக்களையே வஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றிய அரசு செயல்படுறாங்க, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க அப்படின்றப்போ எதற்காக மாநில அரசு பணத்தை கொடுத்து இவ்வளவு தூரத்துக்கு அவங்கள காப்பாற்றணும்? ஏன்னா முதலமைச்சர் இப்படி பேசுற செய்தியை போட்டா அந்த ஊடகத்தில் கமெண்ட்ல வரக்கூடிய இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப நக்கலாக பண்ணக்கூடியது இருக்கு. அவ்வளவுதான் அவங்களுடைய அறிவு இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு modi தான் இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நாம ஏன் அந்த கிரெடிட் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத என்னை போன்றவர்களுக்கு எழக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. முதலமைச்சர் இதுல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வச்சு இந்த வீடியோவை நம்ம நிறைவு பண்றோம். இந்த வீடியோவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி.